ஏ தங்க புஷ்பம், ஏய் தங்க புஷ்பம். சொல்லுங்க அத்தை. ஏ தங்க புஷ்பம், நம்ம ராணி அக்கா வீட்டுல மாடு அலற சத்தம் கேக்கு, வா போய் என்னன்னு பாப்போம். வேற ஒண்ணும் இல்லத்தே, மழை பெஞ்சதுல அதான் மாடெல்லாம் கத்திட்டு கிடக்கும், நீங்க தூங்குங்க. இல்ல தங்க புஷ்பம், அது வந்து எத்தே கம்முன்னு தூங்குங்க அத்தே, உங்க பேர எலும்பிட போறான். அப்ப சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, நானே போய் என்னன்னு பார்த்துட்டு வாரேன். அம்மா என்னாச்சும்மா? ஒன்னும் இல்லடா கண்ணா, நீ தூங்கு. என்ன சத்தமா இருக்கும்? என்னது இது? என்னது? ப- ப- பணம் கொ- கொ- கொடைய பிடிச்சிட்டு போகுது. ஆ, அடடடடா, எத்தே போன ஆப்புடுங்க, பிள்ளைவ எழும்பிட போறாவ.
இந்நேரத்துல யாரு பான் அடிக்காவ? அடச்சா, இவியலெல்லாம் வீட்டுல சேர்த்துக்கிட்டு நிம்மதியா தூங்க கூட முடியலப்பா. சட்டா அந்த பானை எடுத்துதான். ஹலோ ஹலோ, யாரு யாரு? எடே யாருன்னு கேட்க டிராயிங் டிராயிங்னு சத்தம் வருது, யாருடா நீ? ஏ அம்மா, செல்போனு இங்க அடிச்சிட்டு இருக்குது. ஆனா இவிய என்னடான்னா காதுக்குள்ள ரிமோட்டை வச்சுட்டு ஹலோ ஹலோன்னு கத்திட்டு கிடக்காவ. ஹலோ ஹலோ ஹலோ, ஏம்மா மருமவளே, எந்த எடுபட்ட பையன் இந்நேரத்துக்கு அடிச்சிருக்கான்னு தெரியல, எடுத்து என்னன்னு கேளு. எது ரிமோட்டை காதுக்குள்ள வச்சுட்டு ஹலோ ஹலோன்னா யார் தான் பதில் சொல்லுவாவ? என்னது இது ரிமோட்டா? உங்க செல்போனு கீழே கிடக்குது பாருங்க, எடுத்து பேசுங்க. இந்த லட்சணத்துல பாலிஷ் ட்ரெஸ் போட்டு தான் தூங்குவாங்களாம். ஹலோ, யாரு இந்நேரத்துல போன் போட்டிருக்கீங்க? பாட்டியம்மா, நான் தான் ஊரில இருந்து தங்க புஷ்பம் பேசுறேன். யாபுல தங்க புஷ்பம் நீயா? என்னாச்சு இந்நேரத்துல போன் போட்டிருக்கா? பாட்டியம்மா, அத்தை அத்தைக்கு அத்தையா? சரோஜாக்கு என்னாச்சுமா சொல்லு. அத்தைக்கு அத்தைக்கு தங்க புஷ்பம் சொல்லுமா, சரோஜா போய் சேர்ந்துட்டாளா? இல்ல பாட்டியம்மா, அத்தை பேச்சு மூச்சே இல்லாம கிடக்காவ. உங்க வீட்டு ஆடு மாடெல்லாம் சத்தம் போடுதேன்னு என்னன்னு பார்க்க போறேன்னு போனாவ. அங்க என்னத்த பார்த்தாவளோ தெரியல, மயங்கி கீழே விழுந்துட்டாவ. அது மட்டும் இல்ல பாட்டியம்மா, உங்க வீட்டை பூட்டை உடைச்சு திருட வீட்டுக்குள்ள பூந்து உங்க பைக்குள்ள இருந்த ரூபா நோட்டெல்லாம் திருடன் திருடிட்டு ஓடிட்டான். என்னப்பா சொல்றா? என் பைக்குள்ள இருந்த ரூபா நோட்டெல்லாம் திருடிட்டானா? நான் என் பேத்திகளுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேனப்பு, அப்பிட்டு பணத்தையும் அதை திருட திருடிட்டு ஓடிட்டான். ம், ஆமா பாட்டியம்மா. எப்ப உங்க அத்தை அந்த திருடனை பார்த்தாளா? அதத்தான் பாட்டியம்மா கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா அவிய என்னடான்னா ஏதோ பேய பார்த்த மாதிரி பேயடிச்சு போய் கிடக்காவ. எப்ப சரோஜாவை பத்திரமா பாத்துக்கப்பு, நான் உடனே புறப்பட்டு வாரேன், சரியா? சீக்கிரம் வாங்க பாட்டியம்மா, எங்க வீட்டுக்காரர் வேற வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காவ. வீட்டுல ஒத்தையில பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப பயமா இருக்குது பாட்டியம்மா. உடனே வாரேன், போன வையி.
எம்மா, ஏம்மா இப்படி தேம்பி தேம்பி அழுவுறிய?
ஐயா பவராசா, எப்படியா அழாம இருக்கிறது? இரவு ஐயாயிரம் ரூபாய் என் ரெண்டு பேத்திகளுக்காக சேர்த்து வச்சிருந்தப்பு. கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த காசு அந்த களவாணி பையன் களவாடிட்டு ஓடிட்டானே. ஐயா ராஜா வாயா, நாம எல்லாரும் ஊருக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம் ஐயா.
ஆ ஆ சரிம்மா, எல்லாரும் கட்டாயம் போவோம்.
என்னங்க என்னங்க பேசிட்டு இருக்கிய? ஊருக்கு போயிட்டு வந்தாலே பத்தாயிரம் ரூபாய் செலவாயிரும். இருபத்தையாயிரம் ரூபாய்க்காக பத்தாயிரம் ரூபாய இழக்க சொல்றீங்களா?
எட்டி பத்து என்னடி பேசிட்டு இருக்கா? எங்க அம்மா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசை எவனோ களவாடிட்டு போயிட்டானேன்னு வருத்தத்துல இருக்காவ, நீ என்னடான்னா செலவாயிரும் அளவாயிரும்னு பேசிட்டு இருக்கா?
என்னங்க, ஏற்கனவே பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்து பீஸ் வேற கட்டணும். நீங்க தேவையில்லாம ஊருக்கு போய் செலவை இழுத்து விட்டுறாதீங்க.
ஏய் என்னடி பேசிட்டு இருக்கா?
ஐயா ராசா ராசா, இந்த கிழவிக்காக சண்டை போடாதீங்க ஐயா, சண்டை போடாதீங்க. என்ன பஸ் மட்டும் ஏத்தி விட்டுறையா, நானே ஊருக்கு போய்ப்பேன்.
ஏம்மா என்னம்மா பேசுறிய? உங்களை ஒத்தேல என்னடிமா ஊருக்கு அனுப்ப?
ஏமா ஏமா பாவமா, பாட்டிக்காவதாவது நாம எல்லாரும் ஊருக்கு போயிட்டு வருவோமா? ஏய் பிள்ளைகளா, ஏதோ லட்ச கணக்குல கொள்ளையடிச்சிட்டு போன மாதிரி பேசுறிய. வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய் தானே திருடிட்டு போனா. அம்மா மருமவளே, பத்து ரூபா இருபது ரூபான்னு கணக்கு இல்லம்மா. பிள்ளைகளுக்காக ஒரு ரூபா சேர்த்து வச்சிருந்தாலும் அது காசு காசுதாம்மா. இந்த கிழவி சேர்த்து வச்சிருந்த காசுல உன் பிள்ளைவ சந்தோஷமா இருக்கிறத பாக்குறதுதாம்மா என்னோட ஆசை. இருபது வருஷமா என் பிள்ளைவ பிறக்கும் போது கூட நான் வந்து பார்க்கல. என் பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தேன். ஆனா அதையும் அந்த களவாணி பையன் களவாடிட்டு போயிட்டான். சரி அத்தே, வயசான காலத்துல அழுது அழுது உடம்பு கெடுத்துடாதீங்க. நாம எல்லாரும் சேர்ந்தே ஊருக்கு போவோம். ஐயா ஊருக்கு போறோம், ஊருக்கு போறோம், ஊருக்கு போறோம். ம், ஏய் பாட்டி ஊருக்கு தான் போறோம். ஏதோ ஊட்டிக்கு போற மாதிரி இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. நல்லா ஞாபகம் வச்சுக்க, அது ஒரு பட்டிக்காட்டு கிராமம். அங்க நெட்டும் கிடைக்காது, ஒன்னும் கிடைக்காது. எவ்வளவு ஏன் கரண்டே இருக்குமான்னு கூட தெரியாது. ஏது அம்மா பேட்டி, ரொம்ப பயப்படாதம்மா. நம்ம போய் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உடனே திரும்ப வந்துருவோம், சரியா? ஆ it's okay பாட்டி.
அப்ப சரி சரி, எல்லாரும் சீக்கிரமா துணிமணி எல்லாம் எடுத்து வைங்க, நாம உடனே புறப்பட்டுருவோம். அப்பதான் விடிய காலம் போய் சேர முடியும்.
துணிய மடிச்சு வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போ. ஏய் பிள்ளைகளா, யார் யாருக்கு என்ன Dress வேணும்னு வந்து எடுத்து வைங்க. ஆ இதோ வரேம்மா.
ஏம்மா ஒன்னும் கவலைப்படாதியம்மா, நாம ஊருக்கு போய் உங்க பணத்தை மீட்டு கொண்டு வந்துருவோம், சரியா?
ஆ சரியா.
சீக்கிரம் ரெடி ஆகுங்கம்மா, உடனே கிளம்புறோம்.
<laughs> ம், அந்த திருடன் பணத்தை திருடிட்டு போனான் சரி, ஆனா ஒரு திருடனை பார்த்தா பேச்சு மூச்சா இல்லாம இருப்பாவ. ம், அப்படின்னா சரோஜா அங்க யார பார்த்தா? வந்ததுல இருந்து ஆ ஆ ஆ தான் சார் சொல்லிட்டு இருக்காவ. வேற ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்காவ.
ஏமா, இந்த வீட்டுல நீங்களும் உங்க மாமியாரும் இந்த பையன் மட்டும்தான் இருக்கீங்களாமா?
ம் ஆமா சார், எங்க வீட்டுக்காரரு வெளியூர்ல வேலை பார்க்காவ, மாசத்துல ஒரு வாட்டி தான் வந்து பாப்பாரு.
ம், அந்த சம்பந்தப்பட்ட அந்த ராணியம்மாள் வீட்டுக்கு போன் பண்ணி தகவல் தெரிவிச்சிட்டீங்களாமா?
ம் ஆமா சார், உடனே தகவல் தெரிவிச்சிட்டேன். அவிய உடனே கிளம்பி வாரேன்னு சொல்லியிருக்காவ. எப்படியும் நாளை காலையில வந்துருவாவ.
ம் ம் அப்ப சரிம்மா, அவிய நாளை காலையில வந்ததும் அவியலை மறக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து என்ன பார்க்க சொல்லுங்க, சரியா?
ஆ ஆ ஓகே சார்.
உங்க மாமியார் வேற ஏதாச்சும் பேசினாலும் உடனடியா எனக்கு போன் பண்ணி தகவல் தெரிவிச்சிருங்க, சரியா?
ம் ம் ஓகே சார். எத்தே, நீங்க பேசினாதான் தே திருடனை கண்டுபிடிக்க முடியும்.
ஒரு வழியா எல்லா டீடைல்ஸையும் கலெக்ட் பண்ணியாச்சு. ஏட்டையா, என்ன எல்லா விவரத்தையும் கேட்டுட்டியா? ம் ம் ஆமாங்க ஐயா, எல்லா விவரத்தையும் வாங்கிட்டேன். ஆனா எனக்கு என்னமோ இந்த குடும்பத்து மேலதாயா சந்தேகமா இருக்கு. ஏமுடே ஐயா, போயும் போயும் ஒரு திருடனை பார்த்தாயா இந்த பொம்பளை பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கும். அநேகமா இவியலே அந்த பக்கத்து வீட்டுல திருடிட்டு குடும்பத்தோடு சேர்ந்து நாடகமாட்டுறாவன்னு நினைக்கேன். எடே ஏட்டையா, எதுவுமே நாம ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாதுடே. ம் ம் தெரியுங்க ஐயா, கண்டிப்பா அந்த ஆதாரத்தை ஒரு நாள் உங்ககிட்ட காட்டுவேன் பாருங்க.
ஐயா ஐயா ஐயா, நான் தான் ஐயா.
யாருப்பா நீ, என்ன வேணும்?
ஐயா கும்பிடுறேங்க ஐயா, என் பேரு தான் மாட்டுச்சாமி.
என்னது மாட்டுச்சாணியா? எடே, மாட்டுச்சாணின்னா பேரு வைப்பாவ?
மாட்டுச்சாணி இல்லைங்க ஐயா, மாட்டுச்சாமி.
இங்க பாருங்க ஐயா, நீங்க மாட்டுச்சாமியா இருங்க இல்ல ஆட்டுச்சாமியா இருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
ஐயா, நேத்து ராத்திரி பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, நான் என் வயல்ல தண்ணியெல்லாம் ஒழுங்கா போகுதான்னு வயக்காட்டுக்கு போனேன். அடடடடா, என்ன பயங்கரமா மழை பெய்யுது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஆலங்கட்டி மழை இந்த ஊருக்கு பெய்யுது போ. அப்பதான் அந்த பயங்கரமானதை பார்த்தங்கய்யா. கொடைய பிடிச்சிட்டு மூணு கட்டு பணம் நடந்து போச்சுங்க ஐயா.
எலே என்னடே, எங்களை பாலிசி நினைச்சீங்களா இல்ல கிறுக்கு பையன் நினைச்சீங்களா? இவிய வீட்டுல திருட்டு போன பணம் கொடைய பிடிச்சிட்டு ஓ வயக்காட்டுல நடந்து போச்சா? யாருக்கிட்ட நான் கதையை சொல்றா? ஏட்டையா ஏட்டையா, அமைதியா இரு, அமைதியா இரு. சார் விடுங்க சார், இந்த மாதிரி ஆளுங்களாம் கண்ட கண்ட கதையை சொல்லி இந்த கேஸ முடிக்கலாம்னு பாக்குறானுங்க.
ஐயா, என் ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியமா சொல்றேங்க ஐயா, அந்த பணம் கொடைய பிடிச்சிட்டு என் வயக்காட்டுல நடந்து போனதை என் ரெண்டு கண்ணால பார்த்தங்க ஐயா.
ஹம், இங்க பாருங்க ஐயா, நீங்க என்னத்தை பாத்தீங்களோ அதை விவரமா இந்த சீட்ல எழுதி கொண்டாந்துருங்க, சரியா?
ஆ ஆ, ஆட்டியா ஆட்டி.
ஏமா, பஸ் சத்தம் கேக்கு, பஸ் வந்துட்டாட்டுக்கு.